இன்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாள். அந்த கல்வி போராளியையும் கள போராளியையும் வணங்கி அந்த நாளில் கலை போராளியாக திகழும் பாலுமகேந்திரா ஐயாவினுடைய இந்த விழாவில் கலந்துக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். தம்பி பாலமுரளி பேசும்போது சொன்னார், எல்லா பிள்ளைங்களையும் உருப்பட வச்ச ஒரு தகப்பன் பாலுமகேந்திரா அப்படின்ட்டு. அவர் அவர் வீட்டு பிள்ளைகளை மட்டும் உருப்பட வைக்கல, வெளியே நின்று வேடிக்கை பார்த்து என்ன மாதிரி ஆட்களை உருப்பட வச்சிருக்காரு. ஏன்னா நான் அவருடைய இயக்கத்தில் நடிச்சில்லை. நான் வந்து அவர் ஒளிப்பாதல ஒளிப்பதிவாளராக பணியாற்றின உறங்காத நினைவுகள்னு ஒரு படத்தில் தான் நான் நடித்தேன். அதில் சிவகுமார் அண்ணன் தான் ஹீரோ. அப்படி நடிக்கும் போதே வந்து நடிப்புக்கான எல்லா நுணுக்கத்தையும் அவர் சொல்லி கொடுப்பார். நான் சினிமாவில் நடிக்க வந்தது வந்து அறுபது எழுபதுகளில் வந்த சினிமாவை பார்த்து அந்த ஆர்வத்தில் தான் இங்கே வந்த சினிமா நடிக்கிறதுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தவர், அவர் பேர் மது, இப்போ ராஜ் மதன்கிற பேரில் டிவியில் நடிச்சிருக்காரு. அவர் கூப்பிட்டு போய் அப்போ அசோகா தியேட்டர்னு ஒரு தியேட்டர் வந்து எக்மோரில் பழைய அந்த எனக்கு அந்த ரோடு பேர் தெரியல, அங்கே போய் சத்யஜித்ரே வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பார்க்க வச்சார். அதுக்கப்புறம் எனக்கு மிகப்பெரிய ஒரு வாத்தியார் வந்து இங்கேயே இருக்காருங்கிறதுனா அது பாலு மகேந்திரா சார் தான். எதா இருந்தாலும் தெரிஞ்சு கேட்டுக்குவாருன்னு சொன்னார் நண்பர் பாமரன். தெரியாத தெரியாதுன்னு சொல்கிறது தான் வந்து ஒரு மனுஷனுக்கு முதல் தேவை. சாக்ரட்டிஸே சொல்லியிருக்காரு. சாக்ரடீஸ் எழுதுன ஒரு புத்தகத்தில் படித்தேன், எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் தெரியும், அது என்னன்னா எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறது அப்படின்னாரு. சாக்ரடீஸ் நிலைமையே அப்படின்னா சாதாரண Sathyaraj நிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பொதுவாக ஒரு புத்தகம் வந்து அறிவு வழக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு புத்தகம் வந்து அறிவை வளர்த்ததை விட செமையா வருமானத்தை வளர்த்தது. அது யாருன்னா நம்ம தோழர் அஜயன் பாலா எழுதின வந்து மர்லன் பிராண்டோனுடைய வாழ்க்கை வரலாறு தமிழ் எழுதியிருந்தார். ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு காலகட்டத்தில் நான் கதாநாயகனா நடித்த படங்களை செம ஊற்றி ஊற்றி இனிமேல் படம் இல்லைங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். அப்புறம் எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஈகோ இருக்கும்ல, ஓடா நடித்த வரைக்கும் போதும், நடித்தா ஹீரோவாக தான் நடிக்கிறது, இனிமே போய் ஒரு ஹீரோக்கோ ஹீரோயினுக்கோ அப்பாவாக நடிக்கிறது, அப்புறம் வில்லனா நடித்து அடி வாங்குறதெல்லாம் இனிமேல் பத்தாது, தேவையான அளவு சம்பாதிச்சா போங்கடான்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே கோயம்புத்தூர் பக்கத்தில் வண்டிச்சோலைங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு வீடு இருக்குது. அங்கே போய் உட்காந்துட்டேன். ஒரு மாதமாச்சு, ரெண்டு மாதமாச்சு, போர் அடிக்குது, என்னடா பண்ணுறேன்னு பார்த்தா அப்புறம் தெலுங்கு படத்தில் நடிக்கிற கூப்பிடுறாங்க. எனக்கு என்ன பிரச்சனைன்னா அந்த வசனத்தை வந்து மனப்பாடம் பண்ணி எனக்கு பேச தெரியாது. அது காரணம் என்னுடைய தோழர் மணிவண்ணன் தான், நண்பர் தான். எல்லாரும் வந்து எழுதுனதை எடுப்பாங்க, மணிவா சார் ஷூட்டிங் வரல பேப்பர் வெள்ளையா வரும், எடுத்ததை எழுதிக்குவாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். நீங்கெல்லாம் வந்து எழுதிட்டு வந்து எடுப்பீங்க இல்லையா, அவர் வந்து எடுத்ததை சாயந்தரம் உட்காந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் எழுதுவார். இது இப்படி ஒரு கேட்டகரி. ஒரு ஏழு பக்கத்து வசனத்தை வந்து என்கிட்ட வந்து தம்ம பற்ற வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் நீங்கள் கரெக்ட் பண்ணி பேசியிருக்கேன். நம்ம இப்படி வளர்ந்தாலும் இப்போ இது மொழி தெரியாமல் போய் எப்படி நடிக்க முடியும்? நமக்கு வேற மொழி வந்து சுட்டு போட்டாலும் வரதில்லை. சில பேருக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த அமீர் கான் படம் ஒரு குழந்தை நடிச்சது டிஸ்லெக்சியாவா அது என்னது, அது ஏதோ அது அது ஏதோ சம்திங் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு இருக்கு பேர் இருக்கு. அந்த வேற மொழி ஈஸி பேச வரதில்லை. அதுதான் எனக்கு அதே பிரச்சனை. நான் வந்து பிஎஸ்சி பாட்டு தான் இருந்தாலும் கூட எனக்கு இங்கிலீஷை சரியாக பேச வராது. அதுக்கு நான் ஒரு விஷயம் வச்சுட்டேன், டாம் குரூஸுக்கு தமிழ் தெரியுமா, அது மாதிரி எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. இல்லை உண்மையாக தாங்க, இல்லை இது வந்து ஏதோ விளையாட்டா சொல்ற மாதிரி இருக்கு, உண்மையாக தான். எனக்கு என் தாய்மொழி தெரியும், அவ்வளவுதான். அவருக்கு அவருடைய தாய்மொழி தெரியும். அத்தியாவசியம் கருதி எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம் இல்லையா? அத்தியாவசியம் இருந்தால் கண்டிப்பாக கற்றுக்கலாம். இப்போ வந்து அத்தியாவசியம் இல்லாமல் நம்ம ஹிந்தி சமஸ்கிருதம் எல்லாம் கற்றுக்கணும் தேவையே இல்லை. என் பொழப்பு ஜப்பான்ல இருந்தா ஜப்பான் மொழியை நீ வேண்டானாலும் நான் கற்றுக்குவேன். என் பொழப்பு கேரளாவில் இருந்தா நீ வேண்டானாலும் நான் மலையாளம் கற்றுக்குவேன். அதுதான் உண்மை. இது நீ இந்த ஹிந்தியை கற்றுக்கிட்டாகணும், சமஸ்கிருதத்தை கற்றுக்கிட்டாகணும், சரி எனக்கு சரி சமஸ்கிருதத்தை கற்றுக்கலாமான்னு ஒரு ஆர்வம் வந்தது. அப்புறம் இது யாருமே மனுஷங்களுக்கு தெரியாதாம் அந்த மொழி. இப்போ இப்ப நான் அதை கத்துக்கிட்டு Vetrimaaran பேசுறதா, Ram கிட்ட பேசுறதா, இல்ல ராஜமௌலி கிட்ட பேசுறதா, யாருகிட்டையுமே மம்முட்டி கிட்ட பேசுறதா, மோகன்லால் கிட்ட பேசுறதா, ஐயா அங்க போய் சிலை கிட்ட பேசினா அது அங்கிருந்து ரிப்ளையும் வராது. இதுக்கு நான் தெலுங்கு கத்துக்கிட்டா பயனுள்ளதா இருக்கு, மலையாளம் கத்துக்கிட்டா பயனுள்ளதா இருக்கு, கன்னடம் கத்துக்கிட்டா பயனுள்ளதா இருக்கு. இப்படி ஒரு விஷயம். அப்பதான் வந்து இனிமேல் நடிக்கிறதில்ல. ரெண்டு மூணு தெலுங்கு படம் கூப்பிடுறாங்க. நம்மளுக்கு ப்ராம்ப்டிங்கில் நடிச்சு பழக்கம் இல்லை. ப்ராம்ப்டிங்னா சைடில் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்து வசனம் சொல்லுவாங்க, அதை கேட்டு கேட்டு பேசணும். இது ப்ராம்ப்டிங்கில் நடிக்கிறது நம்ம ஒரு இழுக்கா நினைக்கிறோம். என்னடா ஏழு பக்கம் வசனம் பேசி சினிமாவில் நடிக்க வந்தப்போ நம்ம சிவகுமார் அண்ணன் சிவாஜியின் வீர வசனங்கள், கலைஞர் கையால் எழுதப்பட்ட வீர வசனங்கள்னு சொல்லி புத்தகத்தை படித்து அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி பேசினவன் இப்போ போய் பிராண்டிங்கில் நடிக்கிறதான்ட்டு இருக்கல. அஜயன் பாலா வந்து மார்லன் பிராண்டோனுடைய வாழ்க்கை வரலாறு கொடுக்குறாரு. அதில் மார்லன் பிராண்டோ எழுதியிருக்காரு, வசனத்தை மனப்பாடம் பண்ணி பேசுவது ஒரு நடிகனின் வேலை அல்லங்கிறார். அவர் வாழ்நாள் பூரா பிராம்டிங்கில் தான் நடிச்சிருக்காராம.
அவர் தான் உலகத்தின் நம்ம நம்ம நடிகர் திலகத்தை சொல்லலையும் கூட தென்னிந்திய மார்லன் பிராண்டோ அப்படிங்கிறார். அவர் வசனத்தை மனப்பாடம் பண்ணி பேசுனதுன்னு அஜயன் பாலா எழுதுன புத்தகத்தில் படிச்சே தெரிஞ்சது. எப்பவுமே பிராண்டிங் பிராம்டிங் இல்லாட்டி கட்டரில் எழுதி இப்படி பிடிச்சிக்குவாங்க, முன்னாடி எழுதி பிடிச்சிக்குவாங்க அந்த வசனத்தை. அதை பார்த்து பார்த்து பேசி நடிச்சிருக்காரு. உலகத்தின் அற்புதமான நடிகர். அடேங்கப்பா, மார்லன் பிராண்டோவே இந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்காரு. அப்போ நம்ம போய் நடிச்சிடலாம், ஒரு தெலுங்கு படத்துல நடிச்சு ஒரு பத்து படத்துல நடிச்சு கொஞ்சம் வருமானம் நல்லபடியாக சேர்ந்துருச்சு. அதுக்கு காரணம் வந்து அஜயன் பாலா தான். முதல்ல அந்த வருமானத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் அந்த வருமானத்துக்கு காரணமாக இருந்தவருக்கு வந்து நம்ம நிச்சயமாக வந்து ஒரு கைமாறு செய்யணும் இல்லையா? அதனால இந்த நூலகத்துக்கு என்னால் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை செய்கிறேன். என்னாலன்னு சொல்கிறது நிச்சயம் செய்வேன். அதை வந்து இங்கே அனௌன்ஸ் பண்ண வரும்போது அதை எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக்குவோம். நிச்சயமாக நல்லபடியாக நடக்கு, சொல்லிட்டு ஓடிட மாட்டேன். பாலு மகேந்திராரை நான் தூரம் இருந்தே ரசித்தவன். உறங்காத நினைவுகள் படத்தில் அவருடைய கேமராவில் நடக்கிற நடிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் மூடு படி, மூன்றாம் பிறை எவ்வளவோ நடித்தேன். நான் நிறையா படம் கமல் சார் கூட நடிச்சிருக்கேன். கமல் சார் கூட நடிக்கிற சொல்லுவார், நீங்கள் பாலு மகேந்திரா படம் ஒன்று கண்டிப்பாக நடிக்கணும் அப்படின்னு. என்ன என்ன வந்து ஒரு சக நடிகனா என்னை கமல் சார் மாதிரி ஊக்குவிச்சவர் யாருமே இல்லை. பாலச்சந்தர் சார்கிட்ட போய் சொல்லுவார், Sathyaraj ஒருத்தர் புதுசாக நடிக்க வந்திருக்காரு, நல்லா நடிப்பார், நீங்கள் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுங்க அப்படிம்பார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நண்பர். நான் சொன்ன கமல் சார்கிட்ட, சார் கூப்பிட்டு தான் சார் கூப்பிட்டு தானே சார் நடிக்கிறது அப்படி இருக்கிற. நான் கண்ணாமூச்சி என்னடா ஒரு படம் நடிச்சுட்டு விஜிபியில் ஷூட்டிங், ராதிகா தான் அவங்க ப்ரொடியூசர் அந்த படத்துக்கு நடிச்சுட்டு அந்த ஷூட்டிங் முடிஞ்சு வரையில பாலுமகேந்திரா சார்கிட்ட இருந்து ஃபோன், Sathyaraj நம்ம ஒரு படம் பண்ணணும் அப்படின்னா, சார் வந்துட்டுமா சார் ஸ்ட்ரெயிட் ஆஃபீஸுக்கு இப்போ தான் விஜிபிலேருந்து வந்துருக்கேன் சார் அப்படின்னு. அவ்வளோ ஆர்வம், எப்படியாவது அவர் டைரக்ஷன் நடிச்சுன்னு. இல்லை இல்லை சாவகாசமே பேச, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னாரு. அப்புறம் ஏதோ பல காரணங்களால அந்த படம் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. சரி இவர்கிட்ட என்ன என்ன அவர்கிட்ட நடித்து அவர் டைரக்ஷன் நடித்து அவருடைய பாராட்டை வாங்க முடியாமல் போச்சு அப்படின்னு ரொம்ப ஆதங்கம் இருந்தது. அதை வந்து எனக்கு அந்த குறையை தீர்த்து வச்சவர் தங்கர் பச்சான் அவர்கள் தான். ஒன்பது ரூபா நோட்டுன்னு ஒரு படத்தில் வந்து மாதவ படையாச்சின்னு ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அதை கூப்பிட்டு பாலுமகேந்திரா சாரை பார்க்க வச்சார். அவர் பார்த்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சி பாராட்டினார். அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படி பாராட்டும் போது பாலுமகேந்திரா சாருடைய கண்ணை பார்த்தேன். அதுக்குள்ள ஒரு ஒரு கொஞ்சம் கண் கலங் கலங்கி இருந்தது. அப்போதான் அது வந்து ஒரு உண்மையான பாராட்டு, உள்ளிருந்து வந்த பாராட்டு அப்படின்னு தெரியுது. அந்த பாராட்டு எனக்கு வாங்கி கொடுத்த என் நண்பன் தங்கர் பச்சானுக்கு, என் தம்பிக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன இதை வந்து இது என்ன சொல்றது, நம்மளுக்கு நேஷனல் அவார்டு கிடைக்காதுங்கிறதுக்காக சொல்றேன். இது வந்து அதை விட பெரிய அவார்டா நான் நினைக்கிறேன். சில விஷயங்கள் வந்து சில பேர்கிட்ட ஒரு கடலோர கவிதை படம் பாட்டு சிவாஜி சார் வந்து, டே உன்னை ஒரு பத்து வருஷத்துக்கு அசைக்க முடியாதுடா அப்படின்னு எனக்கு தட்டி கொடுத்தாரு. இப்போ அது வந்து எவ்வளோ பெரிய அவார்டு. அவர் தட்டி கொடுத்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சு.
அதே மாதிரி வேதம் போயுது படத்தை பாட்டு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து என் கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு ஒன்பது ரூபா நோட்டை பார்த்துட்டு பாலுமகேந்திரா சார் கட்டி பிடிச்சி பாராட்டுனது வந்து ஒரு மிகப்பெரிய விருதா நான் கருதுறேன். அப்படிப்பட்ட அவருடைய ஒரு மாமேதையின் பேரில் ஒரு நூலகம் அமைகிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு நூலகம் வந்து ஒரு மனுஷனை எப்படி மாற்று அப்படிங்கிறதுக்கு Ram சார் பேசின பேச்சு ரொம்ப பிரமாதமாக இருக்கு. அருமையான வாதங்களை முன்வைக்கிறார். அதாவது நான் கேள்விப்பட்டிருக்கேன், தந்தை பெரியார் பற்றி, பெரியார் மேலே வந்து நிறைய வழக்குகள் வரும்ல. அவர் வந்து காலையில் எந்திரிச்சா போராடுறது தானே பெரியாருடைய ஐயாவுடைய வேலை. வந்து காலையில் எந்திரிச்சா நமக்காக போராடுறது தான் ஐயாவுடைய வேலை. அவர் மேலே எந்த வழக்கு வந்தாலும் கோர்ட்டுக்கு போனால் அவரே வாதாடுவாராம். அது மாதிரி ஏதாச்சும் வழக்கு வந்தால் நீங்களே வாதாடிக்கலாம். இதை விட சிறந்த, உங்களை விட சிறந்த வக்கீல் கிடைக்க மாட்டாங்க. அவ்வளவு ஆணித்தரமா வாதங்களை வச்சு Ram பேசுறாரு. அதாவது வந்து இப்போ Ram சார் எனக்கு ஒரு கதை சொன்னாரு. சொன்னது நான் சொன்னேன், கேரக்டர் கொஞ்சம் சின்னதாக இருக்கு. சின்னதாக இருக்குன்னா கேரக்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஸ்க்ரீன் ஃபுட்டேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நடிச்சா போதும். இல்லை Ram சார் ரொம்ப சின்னதாக இருக்கு அப்படின்னா, பட் ஆனால் வந்து ஒரு ஒரு ஐடியாலஜியா, கொள்கை ரீதியா, தத்துவ ரீதியா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு புரட்சியை முன்னெடுக்கிற மாதிரி ஒரு கேரக்டரா இருந்தது. அதனால வந்து அது எவ்வளவு அந்த பத்து நாளுங்கிறது ஒரு நாளா மறுநாள் கூட நடிச்சிருந்து முடிவு பண்ணிட்டேன். அது நீங்க இங்க பேசுறதுக்கு அப்புறம் இங்க பேசுனதுக்கு அப்புறம் அவ்வளவு தெளிவான, இப்போ ஒரு நடிகருங்கிறது வந்து நம்ம ஒரு சிறந்த படைப்பாளிகள்கிட்ட போக போக நம்ம பண்பட்டுருவோம். அது ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம பத்து பாட்டு பட்டுக்கோட்டையார் பாட்டை பாடையில உங்களுக்குள்ள அந்த பொது உடைமை சித்தாந்தம் வந்துடும். அதை பத்தி நம்ம தெரிஞ்சா தெரிஞ்சுக்காம இருந்தாலும் கூட உள்ள வந்துடும். அநேகமா அப்படித்தான் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கூட அந்த சித்தாந்தங்கள் வந்து அவர் நடிகராக நடித்த படத்தை விட அவர் இயக்கிய நாடோடி மன்னன் படத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வரிகள்ல வந்து ரொம்ப அழுத்தமா அதை சொல்லியிருப்பார். காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு கையங்காலம் தான் நிமிஷம், காடு விளையிட்டும் பொண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னைங்கிற வார்த்தையெல்லாம் இப்ப அவர் நடிகரா இருந்தா யாரோ சொன்னாங்க நடிச்சாங்கன்னு சொல்லலாம். ஆனா அவர் டைரக்ட் பண்ண படத்துல அந்த பாடல் வரிகள் வரணும்னு ஆசைப்பட்டிருக்காரு அப்படின்னா அவருக்கு பட்டுக்கோட்டையார் கூட இருந்த அந்த பரிச்சயம் தான் காரணமா இருக்கும் காரணமா இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு நடிகன் வந்து ஒரு மிகப்பெரிய படைப்பாளிகள் கிட்ட போய் வரையில அவன் வந்து அவனை அறியாமலேயே பண்பட்டுருவான், பண்பட்டு விடுவான். அதனால வந்து அப்படிப்பட்ட இயக்குநர்கள் கிட்ட வேலை செய்யறது வந்து ரொம்ப சிரமமா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அரிய முயற்சி எடுத்த அஜயன் பாலா அவர்களுக்கும் இந்த ஒரு நல்ல மேடை அமைத்து கொடுத்து, நான் இப்போ ஒரு பார்க்காத ராம நான் பார்க்கிறேன், இயக்குனர் ராம பார்த்துட்டு இருந்த ஒரு வழக்கறிஞர் ராம பார்க்கிற அளவுக்கு ஆயிருச்சு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மேடையில் பேசுறதுக்கான எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.